पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा। याद प्यार का सागर है, आनंद का सागर है, दया का सागर है, नम्रता का सागर है, ऊर्जा का सागर है, नवीनता का सागर है, उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற பட்டியின் நாற்பத்தி ஓரு நாட்களில் இன்று எட்டாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி நான்கு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. முரளியின் தலைப்பு வெற்றிகரமான தபஸ்வி என்றால் தூய்மையின் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்டி உடையவர் ஆவார்கள். இன்று நாலாபுறமும் உள்ள தபஸ்வி குழந்தைகளின் நினைவு பாப்தாதாவிடம் வந்து கொண்டிருந்தது. சிலர் சாக்காரத்தில் நினைவின் பிரதிபலனை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். சில குழந்தைகள் ஆக்காரி சூக்ஷ்ம ரூபத்தில் நினைவு மற்றும் சந்திப்பை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றனர். பாப்தாதா இரண்டு விதமான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்று அமிர்த வேளையில் பாப்தாதா குழந்தைகளின் தபஸ்யாவின் பிரத்யட்ச சுரூபத்தை பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு குழந்தையும் தனது முயற்சிக்கு ஏற்ப தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றனர். லட்சியமும் உள்ளது, உற்சாகமும் உள்ளது. அனைவருமே தபஸ்விதான். ஏனெனில் பிராமண வாழ்வின் சிறப்பே தபஸ்யா. தபஸ்யா என்றாலே ஒருவரின் ஈர்ப்பிலேயே ஈர்க்கப்பட்டு இருப்பது. வெற்றிகரமான தபஸ்வி வெகு சிலரே உள்ளனர். முயற்சி செய்யும் தபஸ்வி அநேகர் உள்ளனர். வெற்றிகரமான தபஸ்வியின் அடையாளம் அவரது முகம் மற்றும் செயலில் தூய்மையின் தோற்றப்பொலிவும் தூய்மை என்னும் உயர்ந்த தன்மையும் சதா தெளிவாக அனுபவமாகும். தபஸ்யா என்றாலே மனம், சொல், செயலில் மற்றும் சம்பந்தம் தொடர்பில் தூய்மையின்மையின் அம்சத்தை விநாசம் செய்வதாகும். பெயர் அடையாளத்தையும் அழிப்பதாகும். எப்பொழுது தூய்மையின்மை முழுமையாக அழிந்து போகின்றதோ இந்த முடிவைதான் சம்பன்ன ஸ்திதி, முழுமையான ஸ்திதி என்று கூறப்படும். வெற்றிகரமான தபஸ்வி என்றாலே சதா இயல்பாகவே தூய்மையின் தோற்றம் மற்றும் உயர்வு ஒவ்வொரு சொல், செயல், பார்வை, உள் உணர்வுகள் மூலமாக அனுபவம் ஆகும். தூய்மை என்பது பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது மட்டும் கிடையாது. சம்பூர்ண தூய்மை என்றால் சங்கல்பத்தினாலும் எந்த ஒரு விகாரத்தையும் தொடாமல் இருப்பதுதான். பிறந்த பிராமண வாழ்க்கையில் பிராமண வாழ்க்கையில் தேகத்தின் கவர்ச்சியும் தேகத்தை தொடுவதும் தூய்மை இன்மை என நினைக்கின்றீர்கள். அதே போலவே மனம் புத்தியில் எந்த விகாரமும் எண்ணத்தினால் கவர்ந்தெழுப்பது, தொடுவது இது கூட தூய்மையின்மை என கூறப்படும். தூய்மை என்னும் தோற்றமுடையவர் உயர்வு தன்மையில் இருக்கக்கூடியவர்கள். மனம் புத்தியால் தீயவற்றை தொடமாட்டார்கள். ஏனென்றால் வெற்றிகரமான தபஸ்வி சம்பூர்ண வைஷ்ணவர் ஆவார்கள். வைஷ்ணவர்கள் ஒருபோதும் தீய பொருளை தொட்டு கூட பார்க்க மாட்டார்கள். அவர்கள் ஸ்தூலமான வைஷ்ணவர்கள். நீங்கள் சூக்ஷ்மமான பிராமண வைஷ்ணவ ஆத்மாக்கள். தீயவற்றை தொடாத நிலையே தபஸ்யா. தபஸ்யா என்றால் தாரணை செய்வது, தாரணை என்றால் கிரகிப்பது. இது மேலோட்டமான விஷயமாகும். எண்ணத்தினாலும் தொடாமல் இருப்பது உண்மையான வைஷ்ணவம் என்று கூறப்படும். நினைவிற்கான நேரத்தில் மட்டும் நினைவு செய்வது தபஸ்யா என்று சொல்லப்படுவது கிடையாது. தபஸ்யா என்றால் தூய்மை என்னும் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்டியை தானும் அனுபவம் செய்வது, பிறரையும் அனுபவம் செய்ய வைப்பது. வெற்றிகரமான தபஸ்வி என்றாலே விசேஷமான மகான் ஆத்மா ஆவதாகும். விசேஷ ஆத்மாக்கள் மற்றும் மகான் ஆத்மாக்களே தேகத்தின் மற்றும் உலகின் பர்சனாலிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்றது. தூய்மையின் பர்சனாலிட்டி ஒவ்வொரு செயலிலும் மகான் தன்மை, விசேஷ தன்மை இருப்பதாகும். பர்சனாலிட்டி என்றாலே சதா தனக்காகவும் பிறருக்காகவும் சேவையில் சுறுசுறுப்பாக பிஸியாக இருப்பது. தனது சக்தி, சமயம், எண்ணம் இவற்றை வீண் செய்யாமல் லாபகரமாக பயன்படுத்துவதாகும். எப்படிப்பட்டவரையே பர்சனாலிட்டி உடையவர் என கூறப்படுகின்றது. தபஸ்யா செய்யக்கூடியவர் என்றும் கூறப்படுகிறது. பர்சனாலிட்டி உடையவர் ஒருபோதும் சிறிய சிறிய விஷயங்களில் தனது மனம் புத்தியை சுறுசுறுப்பாக வைக்க மாட்டார்கள். எப்படி என்றால் தூய்மை இல்லாத விஷயங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுடைய பர்சனாலிட்டி பர்சனாலிட்டியாக இருக்கக்கூடியவர் முன்பு சிறியதா அல்லது பெரியதா? எனவே தபஸ்வி ஒருவர் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்டும் கேட்காமல் இருப்பார், பார்த்தும் பார்க்காமல் இருப்பார். எந்த மாதிரியான பயிற்சி செய்கின்றீர்களாம்? எப்படி தபஸ்யா செய்கின்றீர்களா? அல்லது இப்படி நினைக்கின்றீர்களா? நான் விரும்பவில்லை, ஆனால் கண்களில் படுகின்றது, காதில் விழுகின்றது. காதில் விழுகின்றதா? உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பொருளை பார்த்தாலும் பார்க்காத இருங்கள். நீங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வழியில் ஏதோ ஒன்று கண்ணில் படுகின்றது. ஆனால் உங்களுக்கு அவசியம் இல்லை என்றாலும் பொழுது பார்த்தாலும் பாராவது இருங்கள். பார்க்காமல் இருப்பீர்கள் தானே? சாலையோர காட்சி என புரிந்து கடந்து செல்வீர்கள் தானே? அதுபோல உங்களுக்கு வேலைக்கு உதவாத விஷயங்களை கேட்டும் கேட்காமல் இருங்கள், பார்த்தும் பார்க்காமல் இருங்கள். மாறாக மனம் புத்தியில் அது இப்படி இது எப்படி என தாரணை செய்து விட்டால் தீயவற்றை தொட்டுவிட்டதாகும். உண்மையான வைஷ்ணவ நிலை சம்பூர்ண ரூபத்தில் கிடையாது. பியூரிட்டியின் பர்சனாலிட்டியில் சதவீதம் குறைவு, அதாவது தபஸ்யாவின் சதவீதம் குறைவு. தபஸ்யா என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டீர்களா? இந்த விதிப்படி தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள். தபஸ்யா ஆண்டில் தபஸ்யாவின் பிரத்யக்ஷ சுரூபமான பியூரிட்டியின் பர்சனாலிட்டியை அனுபவம் செய்கின்றீர்களா? பர்சனாலிட்டி ஒருபோதும் மறைந்திருக்க முடியாது. அது அவசியம் பிரத்யட்சமாக வெளியில் தென்படும். சாக்கார பிரம்மா பாபாவை பார்க்கும் பொழுது தூய்மையின் பர்சனாலிட்டி எவ்வளவு தெளிவாக அனுபவம் செய்தீர்கள். இது தபஸ்யாவின் அனுபவத்தின் அடையாளம். இப்பொழுது உங்கள் மூலமாக பிறருக்கு அனுபவமாக வேண்டும். முகம் மற்றும் நடத்தை இரண்டின் மூலமாக அனுபவம் செய்ய முடியும். சிலர் அனுபவம் இப்பொழுது செய்கின்றனர். இந்த அனுபவத்தை தன் மூலமாக பிறருக்கும் பண பரப்புங்கள் என்று பர்சனாலிட்டியை பற்றி கேட்டீர்கள். பிறகு ராயல்டியை பற்றி சொல்கின்றோம். அனைவரும் சந்திப்பை கொண்டாட வந்துள்ளீர்கள். பாப்தாதாவும் சந்திப்பை கொண்டாடுவதற்காக உங்களைப் போல வியக்த சரீரத்தில் சாக்கார சரீரத்தில் வந்துள்ளார். சமநிலையாக வேண்டியுள்ளது. நீங்கள் சாக்காரத்தில் உள்ளீர்கள். எனவே பாபாவும் சாக்கார உடலை ஆதாரமாக எடுக்க வேண்டி உள்ளது. அதே போலவே நீங்களும் வியக்த நிலையில இருந்து அவ்வியக்தம் ஆக வேண்டுமா அல்லது அவ்வியக்தமானவரை வியக்தமாக்க வேண்டுமா? சட்டம் என்ன சொல்கின்றது? அவ்வியக்தமாக வேண்டும் தானே? அப்படி என்றால் அவ்வியக்தமான பாபாவை வியக்தத்தில் ஏன் அழைக்கின்றீர்கள்? நீங்களும் அவ்வியக்தமாக வேண்டும் என்ற பொழுது அவ்வியக்தமானவரை அவ்வியக்தத்திலேயே இருக்கவிட வேண்டும் அல்லவா? அவ்வியக்த சந்திப்பின் அனுபவத்தை அதிகரித்து செல்லுங்கள். அவ்வியக்தமான பாபாவும் நாடகப்படி வியக்தத்தில் வருவதற்காக கட்டுப்பட்டுள்ளார். ஆனால் சமயத்திற்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப அவ்யக்த சந்திப்பின் அனுபவம் தக்க சமயத்தில் வேலைக்கு உதவும். எனவே இந்த அனுபவத்தை தெளிவாகவும் சுலபமாகவும் செய்து கொண்டே செல்லுங்கள். அதுதான் சமயத்தில் அவ்யக்த சந்திப்பை சாக்கார சந்திப்பை போன்ற அனுபவம் ஆகும். புரிந்ததா? அந்த சமயத்தில் எப்படி சொல்லாதீர்கள், எங்களுக்கு அவ்யக்தமான பாபாவை வியக்தமான ரூபத்தில் சந்திக்கும் பழக்கம்தான் உள்ளது. எப்படி சமயமோ அப்படி சந்திக்க வேண்டும். புரிந்ததா? சமயத்தில் யாரெல்லாம் எங்கிருந்து வந்திருந்தாலும் இந்த அனைவருமே மதுபன் வாசிகள்தான். அல்லது தன்னை மகாராஷ்டிராவை சார்ந்தவன், ஒரிசாவை சார்ந்தவன் என நினைக்கின்றீர்களா? உண்மையில் அனைவரும் மதுபன் வாசிகள்தான். சேவைக்காக வெவ்வேறு இடங்களுக்கு சென்றுள்ளீர்கள். பிராமணர் என்றாலே மதுபன் வாசிதான். சேவை செய்ய சென்றுள்ளீர்கள். எனவே சேவை செய்யும் இடத்தை இதுதான் எனது இடம் என ஒருபோதும் நினைக்காதீர்கள். சில குழந்தைகள் எப்படி சொல்கிறார்கள், இவரை மாற்றுங்கள், இல்லையென்றால் எங்களை பஞ்சாபிற்கு ஒரிசாவிற்கு அனுப்புங்கள். உண்மையில் நீங்கள் பஞ்சாப் ஒரிசாவை சார்ந்தவரா அல்லது மதுபனை சார்ந்தவரா? பிறகு ஏன் சொல்கிறீர்கள் நாம் பஞ்சாபை சார்ந்தவர், பஞ்சாபிற்கே அனுப்புங்கள், நாங்கள் குஜராத்தை சார்ந்தவர்கள், குஜராத்திற்கே அனுப்புங்கள். இடம் மாற தயாராக உள்ளீர்களா? ஆசிரியர் அனைவரும் தயாராக உள்ளீர்களா? யாரை எங்கு வேண்டா வேண்டுமானாலும் மாற்றலாமா? தயாரா? பாருங்கள், தாதிகள் அனைவருக்கும் இல்லை என்ற சர்டிபிகேட் தருகிறார்கள். நல்லது, இதையும் ஏப்ரலில் செய்வோம். யார் மாறுவதற்கு தயாரோ அவர்கள் மட்டும் சந்திக்க வரவும். சென்டருக்கு சென்று யோசிப்பீர்களா? இருக்க மாட்டோம் என்றால் இவருக்கு என்ன ஆகும், எனக்கு என்ன ஆகும்? வேறு சிலர் ஒதுங்கவும் செய்கின்றனர். பாப்தாதாவிடமிருந்து தபஸ்யாவிற்கு பரிசு பெற விரும்புகின்றீர்களா? பாப்தாதாவிற்கும் தபஸ்யாவிற்காக பரிசு தர விரும்புகிறீர்களா? அல்லது பெற மட்டும் விரும்புகிறீர்களா? அனைத்து சென்டர்களிலிருந்தும் சரண்டர் ஆகி வரவும் புதிய வீட்டில் ஆசை உள்ளதா? கஷ்டப்பட்டு வீடு கட்டி இருப்பீர்கள் இல்லையா? எங்கு எனது இருக்குமோ அங்கு தபஸ்யா என்று எப்படி சொல்வது? தபஸ்யா என்றாலே உனது. தபஸ்யா களங்கம் அடைவது என்றால் எனது. புரிந்ததா? இவர்கள் எல்லாம் சிறிய சிறிய ஆசிரியர்கள் சொல்வார்கள், கவலை இல்லை, இங்கிருந்து எங்கு வேண்டுமானாலும் செல்வோம். பெரியவர்களுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியுள்ளது. சென்டருக்கு வருபவர்கள் நினைக்கின்றார்களா, உங்கள் ஆசிரியர் சென்று விட்டால் நீங்கள் எவரடியா? சென்டருக்கு யார் வராங்களோ அவங்க நினைக்கிறாங்க, உங்க டீச்சர் போயிட்டா நீங்க எவரடியா இருப்பீங்களா? யார் வேணாலும் எங்க வேணும்னாலும் போகலாம். அல்லது இப்படி சொல்வீங்களா, எங்களுக்கு இந்த டீச்சர் தான் வேணும், எந்த ஆசிரியர் கிடைச்சாலும் நாங்க சம்பந்தம் என்று கூறக்கூடியவர்கள் கையை உயர்த்துங்கள்.
ஆசிரியர் யார் கிடைத்தாலும் பாப்தாதா தான் அதற்கு பொறுப்பாளி. தாதி தீதி அவர்களும் பொறுப்பானவர்கள்தான். எப்படி உள்ளவர்கள் கையை உயர்த்துங்கள். எப்பொழுது டிவியில் படம் பிடித்தாயிற்று. அனைவரும் படத்தை டிவியில் எடுங்கள், பிறகு பார்க்கலாம். இறுதி நேர சோதனையில் இதுவே கேள்வியாக வரும். நஷ்டமோகா ஸ்மிருதி ஸ்வரூபம். எனவே இந்த இறுதி தேர்விற்காக அனைவரும் தயாராகியே தீர வேண்டும். ஒத்திகை செய்வோம் இல்லையா? மண்டலத்தின் தலைவிகளையும் மாற்றுவோம், சகோதரர்களையும் மாற்றுவோம். உங்களுடையது என்று என்ன உள்ளது? பாப்தாதா கொடுத்தார், பாப்தாதாவே எடுத்துக்கொள்கின்றார். நல்லது, அனைவரும் எவரடிதானே? எனவே இப்பொழுது கை உயர்த்தியதற்காக மட்டும் வாழ்த்துக்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள வெற்றி தபஸ்வி ஆத்மாக்களுக்கு சதா பியூரிட்டியின் பர்சனாலிட்டியில் இருப்பவர்கள், சதா பியூரிட்டியின் ராயல்டியில் இருப்பவர்கள், சதா உண்மையான சம்பூர்ண வைஷ்ணவ ஆத்மாக்கள், சதா சமயத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும், உலகை மாற்றி அமைக்கும் அப்படிப்பட்ட சதா யோகி, சகஜ யோகி மகான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा।
याद प्यार का सागर है,
मेरा बाबा।
आनंद का सागर है,
मेरा बाबा।
दया का सागर है,
मेरा बाबा।
नम्रता का सागर है,
मेरा बाबा।
ऊर्जा का सागर है, नवीनता का सागर है,
मेरा बाबा। मेरा बाबा।
उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा। मेरा बाबा। मेरा बाबा। मेरा बाबा, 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 मेरा बाबा।